Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆல்காம் லேபரட்டரிஸ். சப்சிக்வெண்டா இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தகவல் ஒன்று இருக்கு. டிவிடெண்ட் 37 ரூபா பெர் ஷேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டியூ டேட் 14 பிப்ரவரி 2025. இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 5802ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 4703ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிமிட்டான 25 அந்த சைடு, இது பிஇ ஆன 25, பிபி ஆன 5ங்கிற லெவலை டச் பண்ணிட்டாங்க. இவங்க மேலே ஏறிட்டு கரெக்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. ஸோ டச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சப்சிக்வெண்டா இப்போ வந்து இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயத்துல சில கம்பெனிஸ்க்கு வந்து ஃபியூச்சர்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. இதுல வந்து பிஇல வந்து ஒரு 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி பிபியில வந்து ஒரு ஒன்னோ ரெண்டோ அப் டு 6, 7, 8 வரைக்கும் கூட ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த கம்பெனி கொடுக்க போறாங்களா இல்லை ஃபியூச்சர்ல க்ரோத் இருக்காங்கிறது நமக்கு தெரியல. நம்மளுடைய கால்குலேஷனை நம்ம போட்டு வைப்போம். எந்த சைடு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த சைடு சரியான டிசிஷனை, நமக்கு தேவையான சரியான டிசிஷனை எடுத்துக்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 21 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம 2024 ஆனுவல் ரிசல்ட்டை ஒரு ஓவர் வியூ பண்ணுவோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 695% குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 15.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவாக இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து 1000 சிக்கு வந்து 1000 போயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம், சம்திங் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து பார்த்தோம்னா 1000 கிட்டக்க போயிருக்கு. 1000 போயிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல எய்தர் கடன் ஏதாவது டெப்ட் இருந்துச்சுன்னா அதை ரீபே பண்ணியிருப்பாங்க, டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரியான சூழல் இருந்திருக்கும். ஸோ இப்போ அதனால தான் வந்து இப்போ இவங்களுக்கான நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல போயிருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்குள்ள வருவோம். பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து டோட்டல் அசெட் பார்த்தோம்னாக்க 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இவங்க வந்து நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் 82.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 9.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம்னாக்கா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 17.30 இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் பார்த்தோம்னாக்கா 19.70 இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் கிட்டத்தட்ட வந்து 14.9 இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. போன தடவை 2023ல 82 இருந்தது, இந்த தடவை 150 ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 பாயிண்ட் இருந்துச்சுனாக்கா டபுள் ஆயிருந்திருக்கும்னு வச்சுக்கோமே, அது மாதிரி இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய சிஜிஆர் பார்த்தோம்னா கிரீனுக்கு வந்திருக்கு 4.2 அப்படின்னு சொல்லிட்டு 3 இயர்ஸ் சிஜிஆரும் 18.8ங்கிறது 5 இயர்ஸ் சிஜிஆரும் இருக்கு. சிஜிஆர் விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா இங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது 2024. அப்ப 2025ஓட எஸ்டிமேஷன் என்ன வருது அப்படின்னு சொன்னா 23% கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 185ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 199ஆவும் வருது. இப்ப 2026க்கு இவங்க ஏதாவது எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்களா அனாலிசிஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 2026க்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா ஒரு 211ங்கிறத ஆவரேஜ் எஸ்டிமேஷனா கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இங்கிட்ட ஒரு 15, இன்னொரு 26, 26னா 10% கூடுதுன்னு வச்சுக்கலாமே. 10% கிட்டக்க கூட வந்து 2025 காட்டிலும் 2026க்கு 10% காட்டிலும் கூட எடுத்து வச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ இது வந்து முக்கியமா இருக்கும். ஏன்னா இவங்க ட்ரெண்ட் வந்து இப்போ 185 எடுப்பாங்கங்கிற இது வந்த உடனேயே மேலே ஏறிட்டு தான் கீழே இறங்கிட்டு கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். திருப்பி இவன் உடைச்சு போகணும் அப்படின்னு சொன்னா 211க்கு போகணும். அப்ப அந்த மாதிரி தான் ஒரு 10 ரூபா கூட வருதுன்னா அந்த ரேஞ்சுக்காவது அவன் வரணுங்கிற மாதிரியானது வரும். பட் இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுலயும் பர்டிகுலரா 2026க்கு இதெல்லாம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. குவார்டர்லி ரிசல்ட்டு கவுத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா டோட்டலா வந்து எஸ்டிமேஷனே மாறுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப கரண்டா இபிஎஸ் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். இவங்க Q3 result வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 5.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 1.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வந்து குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு சாரி இபிஎஸ்ங்கிற நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 60 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ஒரு 5 ரூபா குறைஞ்சு 5 ரூபா குறைஞ்சு 52 ரூபா 30 பைசான் இருக்கு. இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இன்னமும் வந்து இவங்களுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனாலும் பார்த்தோம்னா இவங்க நடுவில் வந்து இப்போ செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு இறங்கிட்டாங்க. செப்டம்பர்னாக்க ஆமா, இப்பதான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அடுத்த ட்ரெண்டுக்கு வந்து இறங்கி வச்சிருக்கிறாங்க. கரெக்ஷன் வந்திருக்கு. ஆனா இப்ப ரிசல்ட் வந்து ஒரு 3 ரூபா கூட எடுத்து போட்டிருக்கு. சப்சிக்வெண்டா இது வந்து ஏறப்போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இதுதான் நமக்கு வந்து அங்கே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இங்க எடுத்தாங்க பாருங்க. இங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்த இது வந்து இப்ப டிடிஎம்மா நமக்கு வந்துருச்சு. வந்துட்டதுன்னா இப்ப அடுத்தது வந்து இதுக்கு மேல ஏறுமா இல்லாட்டி கரெக்ஷன் வருமாங்கிறத நம்ம பார்க்கணும். குறையுது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் கூடியாந்துரும். ஏன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி அவன் ஆல்ரெடி ஏற்றி வச்சிருப்பான். அந்த 177 வரும்போதே 180க்கும் சேர்த்து தான் ஏற்றி வச்சிருப்பான். நம்ம இது ஒரு இது பார்க்குறோம். அப்ப 180 தான் இவங்க பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் ஓடியாந்துருச்சு. மார்க்கெட் இறங்குது, கரெக்ஷன் வந்ததுங்கிறது வேற விஷயம். ஆனா இப்ப கரெக்ஷன் வந்துருச்சு. இப்ப சப்சிக்வெண்டா இவன் வந்து you turn அடிச்சு திருப்பி மேலே ஏறணும்னா அந்த எஸ்டிமேஷன் 211ன்னு 2026 பார்த்தோம்னா அதை நோக்கி தான் போகணும். அதை நோக்கி போகணும்னாக்க மார்ச்சோட குவார்டரோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இல்லாட்டி மார்ச் மாசம் முடியட்டும், அப்புறம் மார்ச்சோட குவார்டர் ரிசல்ட் வரும்போது அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பாசிட்டிவா வந்துச்சுன்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால நம்ம எல்லா பக்கமும் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எந்த சைடு கரெக்டா பார்த்து லீடு எடுக்க முடியுமோ அந்த சைடு எடுக்கலாம். சப்சிக்வெண்டா நமக்கு வந்து இது Q4ஓட ரிவ்யூனாலும் பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.93% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.12% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்ல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 961 இருக்கு. ஃபேர் பிரைஸ் 1833 வருது. இப்ப ஃபேர் பிரைஸுக்கு 2.5 டைம்ஸ் வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய பிஇ அண்ட் எஸ்டிமேட்டட் பிஇ 23.5 இருக்கு, பிஇ 26 இருக்கு, பிபி 4.9 இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் 180 இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் இபிஎஸ் ஓட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டர்னா அடுத்த குவார்டருக்கு இந்த ரிசல்ட் கரெக்டா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 200 போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ 200 அப்படிங்கிறது நமக்கு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 200 தான் வந்து அடுத்த வருஷத்துக்காக அவன் ஏற்றி வச்சிருக்கக்கூடியது. 200லேருந்து 205 வரைக்கும் நமக்கு வந்து சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட இதுல காட்டுது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்பவே ஏற போறானா இல்லாட்டி அதுக்கும் சேர்த்து வச்சு ஏத்திட்டானா அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய இதுல பாத்துக்கலாம், ப்ரைஸ்ல பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஸ்கோப் இருக்கு. ஆல்ரெடி அந்த டார்கெட்டை ஆல்ரெடி அவன் அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் அச்சீவ் பண்ணியிருந்தான்னா கொஞ்சம் சைடு வேஸ் போயிட்டு அதுக்கு அடுத்து ஏதாவது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்ப்பான். இல்லாட்டி இதை வந்து ரீஃபில் பண்ணிட்டு கீழே இறக்கி விடுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த சூழல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதுல வந்து பார்த்தோம்னா 4700 சொச்சம் இருக்கு. இதை கடந்து இவன் மேலே போனான்னா தான் எக்ஸ்போனன்ஷியலுக்குள்ள வரும். இதை உடச்சி கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்டுக்குள்ள ஓடியாந்துரும். இப்போ இந்த சூழல்ல வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் சுச்சுவேஷன்ஸ்ல இவனுக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 3500ல இருந்து 4800 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் கிடைக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ள சப்போர்ட் எடுக்கிறானா இல்லாட்டி இந்த ஹை ப்ரைஸ்லேயே சப்போர்ட் எடுக்கிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். 3500 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அப்புறம் கீழே 2300 அந்த ரேஞ்சுக்கு ஓடியாந்துருவாங்கிறதையும் 2000ல இருந்து 2300க்கு வந்துருவாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து பார்ப்போம். ப்ரைஸ் தகவல்களை பார்ப்போம். என்னால் இப்படி தான் காட்ட முடியுது. இப்போ வந்து பார்த்தோம்னாக்க R1 அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்பொனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடியது, அதாவது சாரி எக்ஸ்பொனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடியது இங்கே இந்த சைடு எக்ஸ்பொனன்ஷியலில் நமக்கு இந்த சைடு கிடைச்சிருக்கக்கூடியது எல்லாத்தையும் கொஞ்சம் பெருசாக போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இங்கே எடுத்து போட்டேன். இங்கே வந்து R1ஓடைய ரேஞ்சு 4676லேருந்து 5101, இதோட மிட் பாயிண்ட்டு 4892. R2ஓட ரேஞ்சு 5566லேருந்து 6050. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 5337. R3யோட ரேஞ்சு 6562லேருந்து 7100. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 6832. இவன் 6400 வரைக்கும் போயிட்டு அதை R2ஓட மேக்ஸிமம் R3யோட லோ வரைக்கும் டச் பண்ணிட்டு கீழே போய் கரெக்ஷன் அடிச்சு கீழே இறங்கிட்டான். R1 வரைக்கும் வந்துட்டான். இங்கே டச் பண்ணிட்டு R1 வரைக்கும் வந்துட்டான். இப்போ இவன் மேலே ஏறணும்னா எகெயின் திருப்பி இந்த ரேஞ்சுக்கு ஏறணும் மேலே, அதாவது 211 சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க திருப்பி வந்து எய்தர் 6300 இல்லாட்டி R2 வரைக்குமோ இல்லை R2 கடந்து போறான்னா R3ல மிச்சம் பேலன்ஸ் இந்த ரேஞ்சுக்குள்ள வரானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனவே நம்ம வந்து சப்போஸ் வந்து 6300 கடந்து மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க 6300 நம்ம வந்து மிட் பாயிண்ட்டை வச்சுக்கணும். மிட் பாயிண்ட்டை நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும். 6500 மேலே தாண்டி போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வெயிட் பண்ணணும், இல்லாட்டி கீழே வரும்போது ப்ராஃபிட் புக் பண்ணுறோங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, சப்போஸ் இப்போ இந்த 4600க்கு கீழே அடிச்சு கீழே இறங்குறான்னு வச்சுக்கோமே, நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட்டுக்குள்ள ஓடியாந்துருது. அப்படி வருதுன்னா கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து 3886லேருந்து, அதாவது 4269லேருந்து 3886, அதோட மிட் பாயிண்ட் 4077. சப்போர்ட் 2ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 2591லேருந்து 2891லேருந்து 2597, அதோட மிட் பாயிண்ட் 2744க்கு வருது.
அப்புறம் வந்து S3 வந்து சப்போர்ட் 3க்கு வரைக்கும் வந்துச்சுன்னா 2469லேருந்து 2205 வரைக்கும் வருது. இது கீழே அந்த அளவுக்கு கீழே இறங்க போறாங்களான்னு தெரியல. இதனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம கவனத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான். S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 3580, S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 2533. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.